நாங்கள் சேத்துமடையில் செவ்வல்லி மரம் 500 மரத்துக்கு மருந்து கட்ட வந்துருக்குங்க. மோனோ 10 மில்லிங்க, தண்ணி 40 மில்லிங்க, மரத்துக்கு மொத்தம் 50 மில்லிங்க. இது மாதம் மாதம் மருந்து கட்டினா தான் நம்மளுக்கு வந்து பூச்சி வெளியே போகுங்க. வெளியே போயிட்டு போனால் தான் நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்குங்க. இந்த நீங்கள் மாதம் மாதம் கட்டுற ரிசல்ட்டை நீங்களே பார்க்கலாமுங்க. நல்லா வேர்லேருந்து மண்ணெல்லாம் தொடச்சி எடுத்து ஃபுல்லாக எடுத்துக்கணுங்க. ஏன்னா உங்களுக்கு மருந்து அப்சர்வ் பண்ணும்போது உங்களுக்கு மண் இருந்ததுன்னா அந்த வேர் வந்து அடைச்சிக்கும் உங்களுக்கு. ரெண்டு சுற்று போட்டுக்கணுங்க. ஒரு சுற்று போட்டோம்னா நம்ம டப்புன்னு வெளியே வந்துருமுங்க. இந்த அளவுக்கு இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லா டைட்டாக இருக்குமுங்க. வேர் நல்லா இழுக்கிறதுக்கு உங்களுக்கு நல்லா இழுக்கிற வரைக்கும் உங்களுக்கு கவரில் மருந்து இருந்துகிட்டே இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. மரத்துக்கு 50 மில்லிங்க. இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி 50 மில்லி கப்பில் வந்து ஊற்றுனா தான் நம்மளுக்கு வந்து மரத்துக்கு இவ்வளோ மில்லி நம்மளுக்கு போதும் நம்மளுக்கு தெரியுமுங்க. இந்த அந்த அரை லிட்டர் அவுன்ஸ் கப்பு, 1 லிட்டர் அவுன்ஸ் கப்பில் ஊற்றுவாங்க. அதெல்லாம் ஊற்றுனா உங்களுக்கு வந்து 50 மில்லி கீழேயும் போகும் மேலேயும் போகுங்க. அவங்களுக்கு கவர் பிடிக்கிற அளவுக்கு வந்து ஊற்றிட்டு அவங்க போயிடுவாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து இந்த அவுன்ஸ் கப்பில் ஊற்றுனா தான் உங்களுக்கு வந்து கரெக்டான உங்களுக்கு மெஷர்மெண்ட் இருக்குமுங்க. 50 மில்லினா 50 மில்லி இந்த மாதிரி தான் இருக்குமுங்க. பார்த்துக்கோங்க எப்படி ஊற்றுறேன் பார்த்துக்கோங்க. இதுதான் 50 மில்லி மருந்து இவ்வளோ தான் இருக்கும். இங்கே முன்னாடியும் பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, நம்ம சுற்று போட்டு கட்டுனதில் வேறே மருந்து வெளியே லீக் ஆகாது. அந்தளவுக்கு நாங்கள் உங்களுக்கு தண்ணி கரெக்டான உங்களுக்கு ரூட் ஃபில்லிங் உங்களுக்கு நான் பண்ணி கொடுப்போங்க. உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு இந்த டேப்பில் தான் மண் நினைக்கணுமுங்க. கரெக்டாக அதுலேருந்து அந்த சருவல் உங்களுக்கு போனால் தான் மருந்து உங்களுக்கு வேறு மாதிரி வேறு எப்படி இருக்குதோ அதே மாதிரி உங்களுக்கு மருந்து உங்களுக்கு வேறு உள்ள அப்சர்வ் பண்ணுங்க. இல்லைன்னா உங்களுக்கு வெளியே நின்றுக்குங்க. இந்த சைடு வைக்கிறது இப்படி வைக்கிறதெல்லாம் உங்களுக்கு ஆகாதுங்க. இப்படி மருந்து வந்து நேராக வைக்கணுங்க. இப்படி வச்சா தான் உங்களுக்கு ஃபுல்லாக மருந்தெல்லாம் அப்படியே ஃபுல்லாக கீழே போகுங்க. வச்சு இப்படி மண் ஓட்ட விட்டோம்னா வேறு அப்படியே ஃபுல்லாக உங்களுக்கு இழுத்துக்குங்க.